மகாபெரியவாச்சரணம். ஒவ்வொரு தெய்வங்களின் கைகளிலும் ஒவ்வொரு ஆயுதங்களும் இருக்கும், இசைக்கருவிகளும் இருக்கும். அப்படி பார்த்தா இசைக்கருவின்னு சொன்னோன்னே நமக்கு ஞாபகம் வர்றது சரஸ்வதி தாய் தான். குழந்தைங்க கேட்கும், ஏம்மா சரஸ்வதி கையில் வீணை மட்டும் வச்சுருக்காங்க? ஏன்னா வீணை வந்து இப்போல்லாம் வந்து ரொம்ப பிரபல்யமே கிடையாது. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த வீணைங்கிறதே என்னன்னே தெரியாது. ஏம்மா கையில் கீபோர்டு வச்சுக்கல, கிட்டார் வச்சுக்கல, ட்ரம்ஸ் வச்சுக்கல, மத்தளம் வச்சுக்கல, இதை எதுக்குமா வச்சுருக்க அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. அப்போ உடனே நம்ம எல்லாம் அதிக பிரசங்கித்தனமாக தான் கேள்வி கேட்குது. வந்தமா சாமியை கும்பிட்டோம்னா அந்த பிள்ளையெல்லாம் பாரு ஏதாச்சும் கேட்குதா, நீ மட்டும் ஏன்டி இப்படி கேட்டுக்கிட்டே இருக்க, கொஞ்சம் அமைதியாக வரியா அப்படின்னு சொல்லிட்டு அஸ் யூஷுவல் ஒரு அர்ச்சனையை போட்டுருவோம். ஆனால் இதுக்கு ஒரு அர்த்தமான, இதில் என்ன ரொம்ப தத்துவமான ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம சரஸ்வதி அப்படிங்கிறது வாக்கு அப்படின்னு சொல்கிறது, வாணி அப்படின்னு சொல்கிறோமா, வாக்கை கொடுக்கக்கூடியவள். அந்த வாக்கிற்கும் வீணைக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குங்க. ஆமாங்க, வீணைக்கு நிகரானது பேச்சு. எப்படின்னு கேட்குறீங்களா? வீணையில் வந்து நரம்புகள் இருக்குங்க. அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது ரொம்ப இறுக்கி கட்டிட்டோம்னா அப்படியே அறுந்து போயிருங்க. சரி கொஞ்சம் லூஸாக விடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து சத்தமே வராதுங்க. சரியாக அந்த நரம்புகளை வச்சா மட்டும்தான் இசை வருங்க. அது போலத்தான் நம்ம நிதானமாக பேசணும். எப்படி சரியாக வச்சா சத்தம் வருது அது போல் இருக்கணும். நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணும், கேட்குறவங்களுக்கு நாராசமாக இருக்கக்கூடாது. சத்தம் சரியாக இல்லைன்னா அந்த சரியான அளவில் அப்படி தொய்வலாக இருந்தால் வராது இல்லையா? அப்போ இனிமையும் நம்பிக்கையும் உற்றதா பேச்சு இருக்கணும். கேட்குறவங்களுக்கு அந்த வீணை சத்தம் கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க, இந்த வீணைக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சரஸ்வதியின் அனுகிரகம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த வீணையை இசைக்க முடியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க கேட்குறவங்களுக்கு ஊக்கம் தரக்கூடியதாக இருக்கணும். பிறரோட மனம் எப்படி இருக்கக்கூடாது, புண்படக்கூடாது, ஆணவமாக இருக்கக்கூடாது, கடுமையாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைன்னா பயனற்றதாக பேசியிருக்கக்கூடாது. இப்போ இது எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறமா இப்போ வீணையை யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீணையை நம்ம மீட்டணும் அப்படின்னா மனசை ஒரு முகப்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டுதாங்க. ஏன்னா கையெல்லாம் வலிக்கும். அதையெல்லாம் மீறி நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு வைராக்கியம். அந்த வைராக்கியத்தோடு நம்ம கற்றுக்கிட்டாதாங்க அதை வந்து இசைக்கவே முடியும். அதனால் அந்த வீணையை இசைப்பது எவ்வளோ கடினம்னா, நமக்கு கொடுத்த அந்த வாக்குத்தன்மை அதையும் நம்ம எப்படி அளவாக அழகாக யோசித்து பேசி அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி செய்யணும். அதுதான் வந்து பேச்சுக்கும் வீணைக்கும் உடைய தொடர்பு. அதனால தான் சரஸ்வதி கையில் வீணையோடு இருக்கான் மகாபெரியவாச்சரணம்.